ஜனவரி 19. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. தேவனின் பாதுகாப்பான அன்பு. இன்றைய வேதாகம பகுதி மத்தேயு 7ஆம் அதிகாரம் வசனங்கள் 13 முதல் 23 வரை. இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள். கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமுமாயிருக்கிறது. அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாயிருக்கிறது. அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர். கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள். உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள். அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். முட்செடிகளில் திராட்சைப் பழங்களையும் முட்பூண்டுகளில் அத்திப்பழங்களையும் பறிக்கிறார்களா? அப்படியே நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரமோ கெட்ட கனிகளை கொடுக்கும். நல்ல மரம் கெட்ட கனிகளை கொடுக்க மாட்டாது, கெட்ட மரம் நல்ல கனிகளை கொடுக்க மாட்டாது. நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும். ஆதலால் அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். பரலோகத்திலிருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல், என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி, கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா? உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா? உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்பொழுது நான், ஒரு காலும் உங்களை அறியவில்லை, அக்கிரமச் செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன். குறிப்பு வசனம்: கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள், உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள். மத்தேயு 7:15. ஒரு கோடைக்கால நாளின் அந்தி சாயும் நேரத்தில் எங்கள் வீட்டைச் சுற்றியுள்ள மரங்களில் இருந்த பறவைகள் திடீரென்று பயமும் குழப்பமுமான ஓசை எழுப்பின. பாடும் பறவைகள் மரங்களிலே இருந்து பாடுவதற்கு பதிலாக அலறல் ஓசைகளை எழுப்பியது. ஏன் என்பதை தாமதமாகத்தான் நாங்கள் உணர்ந்தோம். சூரியன் மறைந்து கொண்டிருக்கும் அஸ்தமன நேரத்தில் ஒரு பெரிய பருந்து ஒன்று ஒரு மரத்தின் உச்சியிலிருந்து சில பறவைகளை நோக்கி பாய்ந்து வந்தது. மரங்களிலிருந்த பறவைகள் அதை கண்டதும் திடுக்கிட்டு பயத்துடன் சிதறி அபாயத்திலிருந்து விலகி தப்பித்து பறந்து செல்லும் போது மரங்களிலிருந்த மற்ற பறவைகளை எச்சரிக்க ஒலி எழுப்பின.
வேதாகமம் நாம் தேவனோடுடனான ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ தேவையான எச்சரிக்கைகளை அவ்வப்போது விடுத்து கொண்டே இருக்கிறது. உதாரணமாக, தவறான போதனைகளுக்கு விரோதமான எச்சரிக்கைகளை எடுத்துக்கொள்ளலாம். நாம் கேட்கும் எல்லா விஷயங்களும் அப்படிப்பட்டவையா என்று நாம் சந்தேகிக்கலாம். எவ்வாறாயினும் நம் பரலோக தகப்பன் நம் மீது அவருக்குள்ள மாறாத அன்பின் நிமித்தம் அத்தகைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் ஆபத்துகளை நமக்கு தெரியப்படுத்துவதற்கு வேதத்தின் வசனங்களின் மூலம் எச்சரித்து தெளிவை தருகிறார். இயேசு கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள், அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள், உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள் என்று எச்சரிக்கிறார். மேலும் அப்படியே நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரமோ கெட்ட கனிகளை கொடுக்கும். ஆதலால் அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள் என்றும் எச்சரிக்கிறார். விவேகி ஆபத்தை கண்டு மறைந்து கொள்ளுகிறான், பேதைகள் நெடுக போய் தண்டிக்கப்படுகிறார்கள் என்று வேதம் நமக்கு நினைவுபடுத்துகிறது. இது போன்ற வார்த்தைகளில் தேவனுடைய பாதுகாக்கும் அன்பு மறைந்திருந்து நமக்கு அவ்வப்போது வேத வார்த்தையின் மூலம் வெளிப்படுத்துகிறது. தங்களுக்கு மாம்ச ரீதியாக ஏற்பட போகிற ஆபத்தை குறித்து பறவைகள் ஒன்றையொன்று எச்சரித்தது போல ஆவிக்குரிய ஆபத்துகளிலிருந்து நம்மை எச்சரிக்கும் சத்திய வேதத்தின் வார்த்தைகளுக்கு நாம் செவி கொடுப்போமாக. என்ன ஆவிக்குரிய எச்சரிக்கை உங்கள் இதயத்தில் பேசுகிறது? வேதம் உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையை எவ்வாறு உறுதிப்படுத்தியுள்ளது? அன்புள்ள தேவனே, வேதம் எங்களை அன்புடன் எச்சரிக்கிறது, அதற்காய் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். நாங்கள் இன்று அந்த வார்த்தைகளுக்கு செவிசாய்க்க எங்களுக்கு உதவி செய்யும். ஆமென்.